வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி டிசம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி தனுசு. இந்நாளிற்கான நட்சத்திரம் பூராடம் மூன்றாம் பாதம். இன்றைய திதி துவிதியை. இன்றைய யோகம் துருவம். இன்றைய கரணம் பாலவம். இன்றைய ராசி ரிஷபம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். தனுசு ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, மீனம். பூராடம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். கணிதாரம்பம், கரும்பு நட, பழைய கிணறுகளை சீர்திருத்த. அத்வைதாரம்பம், தீர்த்த சிரார்த்தம் நடத்த, தீர்த்த ஸ்நானம். இன்று காலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி. கிரகநிலை தேதி டிசம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் மனதில் சாந்தமும் நிம்மதியும் நிலவும். எதையும் தெளிவான சிந்தனையுடன் அணுகுவீர்கள். குடும்பத்தாருடனான உறவில் இனிமை அதிகரிக்கும். பணியிடத்திலும் பாராட்டுகள் கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை என்பது உங்களுக்கு மிக முக்கியமான பலனை தரும். எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் போன்ற சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. சில விஷயங்களுக்கான பலன்கள் கிடைக்க கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படலாம். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. மிதுன ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறைந்த நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் உள்ளன. பணியிடத்தில் உங்கள் திறமைகள் பாராட்டப்படும். குடும்பத்தாருடனே மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். எதையும் கவனமாக பரிசீலனை செய்த பிறகு முடிவெடுங்கள். பயணம் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடக ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் பங்கேற்கும் போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன.
உங்கள் கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் திறமை ஆகியவை உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணை புரிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு வரவு அதிகரிக்கும். பணம் சம்பாதிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு முக்கியமான விவாதங்கள் அல்லது பேச்சுவார்த்தைகளை தவிர்க்க முயற்சிக்கவும். ஆவேசத்தில் பல வார்த்தைகள் பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். பொறுமை காத்து அமைதியுடன் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி பெற உங்கள் முழு முயற்சியையும் திறமையையும் கொடுக்க வேண்டியதிருக்கும். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இல்லாமல் வெற்றி கிடைக்காது. எதிரிகள் தடை செய்ய முயற்சித்தாலும் உங்கள் உறுதியான முயற்சியால் அவர்களை வென்று இலக்கை அடைவீர்கள். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் துறையில் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். மேன்மை தரும் வாய்ப்புகள் தேடி வரும். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பல விருப்பங்கள் மற்றும் வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் விருப்பம் நிலையில் காரணங்கள் மற்றும் சந்தர்ப்பங்கள் மாறுபடும் என்பதை கவனிக்கவும். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் மறதி அதிகமாக இருக்கும் என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. முக்கியமான பணிகளை செய்யும்போது கூடுதல் கவனம் தேவை. மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு அதிசய ஆசிர்வாதம் உங்கள் மீது இருப்பதால் தன லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். தொழில் துறையில் புதிய முயற்சிகள் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. பணம் சம்பந்தப்பட்ட இடங்களில் எதிர்பாராத சில லாபங்கள் கிடைக்கலாம்.